தொடர்ந்து மற்றும் ஒரு அண்மைச் செய்தி. தொப்பையாறு அணைக்கு நீர்வரத்தானது உயர்ந்திருக்கிறது. தருமபுரி மாவட்டம் தொப்பூர் அடுத்துள்ள தொப்பையாறு அணைக்கு நீர்வரத்தானது தற்போது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. தொப்பையாறு அணைக்கு நீர்வரத்தானது உயர்ந்திருக்கிறது. கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல பொதுப்பணித்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல பொதுப்பணித்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது தருமபுரி செய்தியாளர் நந்தகுமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். நந்தகுமார், இது பற்றிய விரிவான விவரம்.
வணக்கம் உமா. அதாவது தொப்பையாறு அணை நீர்மட்டம் மளமளவென உயர்ந்து வருவதால் அணையின் பாதுகாப்பு கருதி எப்போது வேண்டுமானாலும் உபரி நீர் ஆற்றில் வெளியேற்றப்படும் என பொதுப்பணித்துறை கரையோர மக்களுக்கு வந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதாவது தருமபுரி மாவட்டம் தொப்பையாறுள்ள தொப்பையாறு அணை, இந்த அணை தருமபுரி மாவட்டம் தொப்பூரில் உள்ளது தொப்பையாறு அணை. இந்த அணை ஐம்பது அடி உயரமும் இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு ஆறு மில்லியன் கன அடி கொள்ளளவும் கொண்டுள்ளது. சேலம் மாவட்டத்தில் ஏற்காடு மலை மற்றும் தருமபுரி மாவட்டத்தில் பொம்மிடி, ஊத்துப்பள்ளம் உள்ளிட்ட நீர்பிடிப்பு பகுதிகளில் இருந்து வேப்படி ஆற்றின் மூலம் தொப்பையாறு அணைக்கு வந்து நீர்வரத்து வருகிறது. இந்த அணையால் சேலம், தருமபுரி மாவட்டத்தில் ஐயாயிரத்தி முன்னூத்தி முப்பது ஏக்கர் விவசாய நிலங்கள் வந்து பாசன வசதி பெறுகின்றது. கடந்த செப்டம்பர் மாதம் வரை அணைக்கு நீர்வரத்தின்றி இருபத்தைந்து அடியாக இருப்பு இருந்தது. இந்த நிலையில கடந்த மாதம் முதல் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளான ஏற்காடு மலைப்பகுதியில் பெய்த கனமழையின் காரணமாக நீர்வரத்து வந்து அதிகரித்துள்ளது. இந்த இதில் வினாடிக்கு நூத்தி முப்பத்தோரு கனஅடி நீர்வரத்தால் நேற்று காலை நிலவரப்படி நாற்பத்தைந்து அடியாக அணை நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. மேலும் மழைக்காலம் என்பதால் எப்போது வேண்டுமானாலும் அணை முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் உள்ளது. இதனால் அணையின் பாதுகாப்பு கருதி அணையில் இருந்து எப்போது வேண்டுமானாலும் உபரிநீர் ஆற்றில் வெளியேற்றப்படும் என்பதால் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் நிலை உள்ளது. இதனால் தாழ்வான பகுதியில் இருக்கும் பொதுமக்கள் தங்களது உடைமைகளுடன் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும் என தருமபுரி, சேலம் மாவட்ட மக்களுக்கு பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் எச்சரிக்கை அறிவிப்பு விடுத்துள்ளார். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி நந்தகுமார்.